கொஞ்ச நாள் முன்னாடி தமிழகத்துல ஃபெஞ்சல் புயல் வந்திருந்தது. அந்த மழையால தமிழகத்துல ஏகப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுடைய வீடு, தொழில், உடைமைகள்னு எல்லாத்தையுமே இழந்தாங்க. அந்த நேரத்துல அவங்கள பாக்குறதுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களை பாக்குறதுக்காக திமுக அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் போயிருந்தாரு. அந்த நேரத்துல அந்த மக்கள் பயங்கர கோபமா இருந்தாங்க. சோ திமுக அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வாரி அடிச்சாங்க. அது எல்லாமே அந்த நேரத்துல பயங்கரமா பரபரப்பா பேசப்பட்டது. அப்போ அந்த மக்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இப்போ அந்த மக்கள் மீது அடக்குமுறையை கையாண்டு இருக்காங்க. தவறு செய்தவர்களை, இந்த குற்றவாளிகளை நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அத மாதிரிலாம் எதுவும் பண்ணாம இத மாதிரி கஷ்டப்படுற, ஆல்ரெடி எல்லாத்தையுமே இழந்து வறுமையில இருக்கக்கூடிய மக்கள் மீது இரும்பு கரம் கொண்டு அடக்குமுறையை கையாண்டு இருக்காங்க. இது பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட், அதிமுக சோலி முடிகிற மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதையும் அதை தொடர்ந்து ஆபாச பாடகி இசைவாணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இசை கச்சேரி, இசை நிகழ்ச்சி அது ரத்தா இருக்கு. அதை சேர்த்து பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த திமுக அரசு கஷ்டப்படுற மக்கள் மீது அடக்குமுறையை கையாண்டாங்கன்னு சொன்ன இல்லையா, அது பற்றி பார்க்கலாம். ஃபெஞ்சல் புயலால பாதிக்கப்பட்ட மக்களை பாக்குறதுக்காக திமுக அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் அங்க போயிருந்தாரு. அந்த நேரத்துல அந்த புயலால பாதிக்கப்பட்ட மக்கள் கடும் கோபத்துல இருந்தாங்க. அதனால அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வாரி அடிச்சாங்க. பட் அந்த நேரத்துல அமைச்சர் பொன்முடி அவர்கள் அதை பெருசா எடுத்துக்காத மாதிரி தான் இருந்தாரு. அப்படிதான் அவர் பேசினாரு. ஆனா ஆன்லைன்ல இருக்கக்கூடிய கூலிப்படைகள் இவனுங்க ரகரகமா வித்தியாசமா பல உருட்டுகளை உருட்டி இருந்தானுங்க. இதுக்கு காரணம் அவங்க தான், அதுக்கு காரணம் இவங்க தான், இவங்களாலதான் இது மாதிரிலாம் பண்ணாங்க, இது மாதிரி அசிங்கப்படுத்துறதுக்காக இது மாதிரிலாம் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி யார் யாரையோ கை காட்டி அவங்க மேல பழி போட்டுட்டு இருந்தானுங்க. இதே மாதிரி அந்த மக்கள் சேற்றை வாரி அடிச்சாங்களே, அந்த சம்பவம் நடந்தது எப்போ? அந்த நேரத்துல எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இப்போ அந்த மக்கள் மீது அடக்குமுறையை கையாண்டு இருக்காங்க. காவல்துறையை அனுப்பி அந்த மக்களை குண்டு கட்டா தூக்கி கைதும் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துல இது மாதிரியான ஒரு கொடூரம் நடந்தது இல்லையா, அப்படியே புடிச்சு தர தர இழுத்துன்னு போன சம்பவம்லாம் இருக்கு இல்லையா, இது குறித்து எந்த ஒரு பெரிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமும் பெருசா செய்தியா போடவே இல்லை. ஆனா சோசியல் மீடியால அந்த வீடியோஸ் எல்லாம் செம வைரலா போனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு சேனலா ஒவ்வொரு சேனலா இந்த செய்தியை போட ஆரம்பிச்சாங்க. அதுவும் ரொம்ப சட்டிலா இந்த செய்தியை போட ஆரம்பிச்சாங்க. ஜஸ்ட் இமேஜின், இத மாதிரியான ஒரு விஷயத்த பாஜக ஆள்கிற மாநிலங்கள்ல அந்த அரசு இது மாதிரி அந்த மக்கள் மீது நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இவனுங்கெல்லாம் எப்படி குதிச்சிருப்பானுங்க. ஆனா தமிழகத்துல திமுக இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. யாருமே பெருசா வாயை திறந்து பேசவே இல்லை. எந்த ஒரு ஊடகமும் இது குறித்து டிபேட் நடத்தவே இல்லை. இந்த ஒரு சம்பவத்தை கண்டித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுகவை கடுமையா சாடியிருக்காரு. கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருக்காரு. அதை நீங்களும் கொஞ்சம் பாருங்க. மெட்ரோ தூணில் ஒட்டப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் போஸ்டர் மீது செருப்பால் அடித்த வயதான தாயார் ஒருவரை தேடி அலைந்தார்கள். தற்போது அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வீசிய பொதுமக்களை தேடி அலைகிறார்கள். திமுக ஆட்சி நடக்கும் லட்சணத்திற்கு இனி இதுவே முழு நேர வேலையாக இருக்கும் என தெரிகிறது.
கடந்த டிசம்பர் மாதம் விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராமத்தில் ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை பார்வையிடச் சென்ற அமைச்சர் பொன்முடி காரில் இருந்து இறங்காமல் பாதிப்பு குறித்து விசாரித்ததால் அவர் மீது சேறு வீசப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்காததால் ஏற்பட்ட ஆதங்கத்தாலும் இயலாமையினாலும் நடைபெற்ற நிகழ்வே தவிர தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்ல. இதனை பெருந்தன்மையாக விட்டு விடுவதாக அமைச்சர் பொன்முடி அப்போது கூறிவிட்டு, நான் பேசணும் இல்லையா, அதை பெருசா நம்முடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் எடுத்துக்கவே இல்லை, அது குறித்து பெருசா அவர் பேசவே இல்லை நேற்று. அதை தான் அண்ணாமலை அவர்கள் இங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. தற்போது அந்த கிராம மக்கள் மீது காவல்துறையை ஏவி விட்டு வெறியாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விசாரணை என்ற பெயரில் கிராம மக்களை காவல் நிலையம் அழைத்து துன்புறுத்துவதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பெண்கள் உட்பட அனைவரையும் பலவந்தமாக கைது செய்திருக்கிறார்கள். காவல்துறை ஆய்வாளர் ஒருவர் ஒரு சகோதரியின் கைகளை பிடித்து இழுக்கும் காணொலியை காண நேர்ந்தது. இது பெண்களை கைது செய்யும் போது மகளிர் காவலர்கள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை வரைமுறையை முற்றிலும் மீறியிருப்பதாகும். புயல் பாதிப்பினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் முழுமையாக மீண்டெழவில்லை. திமுக அரசு புயல் பாதிப்புகளை சரியாக கணிக்க தவறியதோடு மிகவும் மெத்தன போக்கில் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டதை தமிழக மக்கள் அறிவார்கள். நான்கு பேரை வைத்து சினிமா ஷூட்டிங் நடத்தி நல்லாட்சி நடக்கிறது என்று தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சர்களுக்கு பொதுமக்களிடையே இருக்கும் எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாமல் பொதுமக்கள் மீது அதிகார வன்முறையை பிரயோகிக்கிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் தங்கள் ஆட்சியின் அவலத்தை சரி செய்யாமல் அப்பாவி பொதுமக்களை துரத்துவது ஏன்? திமுக அரசு இந்த உளுத்து போன காரணங்களை சொல்லி பொதுமக்களை பழிவாங்குவதை நிறுத்திவிட்டு ஃபெஞ்சல் புயல் நிவாரண பணிகள் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கிறதா என்பதை உறுதி செய்யும் பணிகளில் உடனடியாக கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும், இருவேல்பட்டு கிராம மக்கள் மீதான நடவடிக்கைகளை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. கூடவே ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த வீடியோ எல்லாம் என்னால பார்க்கவே முடியல. அவ்வளவு பேர் அழறாங்க, பெண்கள் பயங்கரமா அழறாங்க, எங்க வீட்டு பசங்க அது மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்லி அழறாங்க. ஆனா அது எதுவுமே கேட்காம தர தர தரன்னு இழுத்துன்னு போயிட்டு கைது செஞ்சிருக்காங்க. உண்மையாலே அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ஆல்ரெடி அந்த மக்கள் அவ்வளோ கஷ்டத்தோட இருக்காங்க, எல்லாத்தையுமே இழந்து அவ்வளோ வறுமையில இருக்காங்க. அதை மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் மீது இதை மாதிரி அடக்குமுறையை கையாளலாமா? அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க? அந்த மக்கள்லாம் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டு போட்ட மக்கள் மீது இது மாதிரியான நடவடிக்கை எடுப்பீங்க? பெண் காவலர்கள் இல்லாம இது மாதிரி பெண்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது, இது வந்து வரும்ப மீற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. சிம்பு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நடிகர் சிம்பு. அவர் ஒரு பாட்டு ஒண்ணு பாடியிருந்தாரு. கேவலம் ஒரு பாட்டுக்கு இங்க இருக்கக்கூடிய மாதர் சங்கங்கள் இப்படி எல்லாம் போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, சிம்பு வீட்டுக்கு முன்னாடி எந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்ணாங்கன்றதை நீங்க பார்த்திருப்பீங்க.
இங்க இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதுக்கு அந்த மாதர் சங்கங்கள் ஏதாச்சும் பேசினாங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதர் சங்கங்கள் எங்க போச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டங்கள்ல குற்றவாளிகளுக்கு நான் சர்வாதிகாரியாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அத மாதிரி அவர் இருக்காரா? ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அத மாதிரி அவர் இருக்காரா? இல்ல. பல தொடர் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் சொல்லப்படுற அந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல மாற்றத்துக்கு முன்னாடி வரைக்கும் சந்தோஷமா ஜாலியா வெளியே சுத்திட்டு தான் இருந்தான். அவ்வளவு குற்ற வழக்குகள் அவன் மேல இருக்கு. ஆனா அவன் உள்ள இல்ல, வெளியே சந்தோஷமா தான் இருந்திருக்கான். ஆனா இங்க பாருங்களேன், வறுமையில கஷ்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் மீது எப்படி அடக்குமுறையை இவங்க கையாளுறாங்க பாருங்களேன். இது நியாயங்களா? நீங்களே சொல்லுங்க, இது நியாயமா? இப்போ உங்களுக்கு ஒரு இமேஜ் ஒண்ணு போடுறேன், அதை பாருங்க. சர்வாதிகாரம் என்றால் என்ன? திருவண்ணாமலையில் நில உரிமைக்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு போடுவது, விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு போடுவது, தர்மபுரியில் பூர்வ குடிகளின் உடைமைகளை அழித்து அவர்கள் வசிக்கும் பகுதியில் இருந்து விரட்டி அடிப்பது. இது கூட நம்ம பார்த்திருந்தோம், ஒகேனக்கல்ல இந்த ஒரு சம்பவம் நடந்திருந்தது. இதெல்லாம் தான் சர்வாதிகாரம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் அதிமுக சோலி முடிஞ்சுது, அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்ன இல்லையா, அதை பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. கோவை சத்யன் அதிமுகவை சேர்ந்தவர். அவரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவின் தலைவராக என்னை நியமனம் செய்து உழைப்பிற்கு அங்கீகாரமும் அடையாளமும் அளித்த கழகத்தின் காவல் தெய்வம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்துக்களை பெற்றேன். உழைப்பே உயர்வு தரும் அப்படின்ற மாதிரி இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது போன மாசம் இது மாதிரியான ஒரு போஸ்டை திரு கோவை சத்யன் அவர்கள் போட்டிருந்தாரு. இப்போ இதே கோவை சத்யன் போட்ட இன்னொரு ட்வீட், இப்போ ரீசெண்டா போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன் பாருங்க. விடை பெறுகிறேன். ட்விட்டர், இன்ஸ்டா, முகநூல் மற்றும் த்ரெட் சமூக வலைத்தளங்களில் இருந்து சில மாதங்கள் விலக முடிவு செய்துள்ளேன். மீண்டும் சந்திக்கும் வரை. மீண்டும் சந்திக்கும் வரைனா எப்போன்னு அவருக்கே தெரியல, வரும்போது வரேன் அப்படின்ற மாதிரி இவரு இப்போ போயிட்டாரு. ரொம்ப நாளா அதிமுகல ஐடி விங்குன்னு சொல்லிட்டு ஒண்ணு இல்லாமே இருந்தது, பெருசா அது ஆக்டிவாவே இல்லை. அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒருத்தர் நின்னார் இல்லையா, செங்கை ராமச்சந்திரன் நினைக்கிற அவர் பேரு, அவரை IT wing தலைவரா போட்டாங்கன்னு நினைக்கிறேன், இல்ல அவர் தான் அப்படி சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா கோவை சத்யன் தான் IT wing தலைவர் அப்படின்ற மாதிரி அவரே ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. இப்ப என்னடானா கோவை சத்யனும் கம்பியை நீட்டிட்டாரு. இவ்வளோ நாளா சங்கிகள் மற்றும் தம்பிகள் இவங்க திமுக எதிராக மீம்ஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, இந்த மீம்ஸ் மீம்ஸ் வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி தான் இந்த அதிமுக ஐடி விங்கே ஓடிட்டு இருந்தது. இதுக்கப்புறம் அதுவும் நடக்காது போல. திமுக எதிராக பயங்கர அக்ரெசிவா அரசியல் பண்ணவங்க தான் இந்த அதிமுக காரங்க. பட் எப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய தலைமையை ஏற்றாரோ அப்போதிலிருந்து பயங்கர சொங்கியா மாறிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் மீது இருக்கக்கூடிய வன்மத்தினால பாஜகவை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்கெல்லாம் திமுக கூட கூட்டணி வைப்பாங்க போல, வச்சாலும் வைப்பாங்க போல. உண்மையாலேயே இந்த அதிமுக ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலையில தான் இருக்கு. இதை தொடர்ந்து ஆபாச பாடகி இசைவாணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இசை கச்சேரி, நாராசமான இசை கச்சேரி, அந்த இசை நிகழ்ச்சியானது ரத்தாயிருக்கு. இசைவாணியினுடைய அந்த நாராச இசை நிகழ்ச்சியுடைய போஸ்டரை காட்டுறேன் பாருங்க. தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திமுக சார்பா ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில தான், திமுக சார்பாக நடைபெற்ற அந்த ஒரு நிகழ்ச்சியில தான் இசைவாணி குழுவினரின் மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி. இன்னிசையா? இசைவாணி பாடுற பாடுற பாடுகள் உங்களுக்கு இன்னிசையா? அவங்க தலைமையில இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதா இருந்தது. பட் நிறைய பேருடைய எதிர்ப்புக்கு அப்புறமா இவங்களோட இந்த ஆபாச பாடகி இசைவாணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இந்த இசை நிகழ்ச்சி மட்டும் ரத்தா இருக்கு. பட் திமுகவுடைய நிகழ்ச்சி நடந்திருக்கு. திமுக நிகழ்ச்சியில இசைவாணியுடைய நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, அது மட்டும் ரத்தா இருக்கு. இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திமுக சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில ஹிந்து விரோத பாடல்கள் பாடக்கூடிய இந்த ஆபாச பாடகி இசைவாணி அதுல பாடுறதா இருந்தாங்க. நிறைய பேரு கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிச்சதுக்கு அப்புறமா, திமுக இருக்கக்கூடியவர்களே நிறைய பேர் எதிர்ப்புகள் தெரிவிச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய நிகழ்ச்சியானது ரத்தா இருக்கு. உண்மையாலே இந்த பாரஞ்சித்து கோஷ்டிகள்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கு. தொடர்ந்து அடிமேல அடியா வாங்கிட்டு இருக்காங்க, போற இடத்துல எல்லாம் அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஹிந்துக்களுடைய ஒற்றுமை ஏன் முக்கியம் அப்படின்றது இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க. திமுக நிகழ்ச்சியில இசைவாணி அவர்கள் பாட்டு பாடுறதா இருந்தாங்க, அவங்களுடைய கச்சேரியானது நடக்கிறதா இருந்தது. பட் ஹிந்துக்களுடைய ஒற்றுமை காரணமாக திமுக நிகழ்ச்சியில நடக்க இருந்த இந்த இசை நிகழ்ச்சியானது ரத்தா இருக்கு. இதுக்குதான் இதுக்குதான் ஹிந்துக்கள் ஒற்றுமை தேவைங்கிறது. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இனி ஐந்து சதவீத கூடுதல் மின் கட்டணம். தாழ்வழுத்த வணிக பிரிவில் இடம்பெறும் வணிக நிறுவனங்கள் மற்றும் திருமண மண்டபங்களில் ஆடம்பர அலங்கார மின் விளக்குகள் அமைக்கப்பட்டிருந்தால் மொத்த மின் பயன்பாட்டு கட்டணத்துடன் கூடுதலாக ஐந்து சதவீத கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்படும். மின் வாரியம் உத்தரவு. ஆல்ரெடி ரெண்டு மூணு தடவை எலக்ட்ரிசிட்டி பில்லை இவங்க அதிகப்படுத்திருக்காங்க. இப்ப என்னடானா இது மாதிரியான மின் விளக்குகள், ஆடம்பர மின் விளக்குகள் நீங்க உபயோகப்படுத்தினா அஞ்சு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ராவா பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருக்காங்க. கடைசியாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. நம்முடைய அருணன், லூஸ் அருணன் இருக்கார் இல்லையா, அவரு தான் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்து அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. தமிழ் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்து அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு இல்லையா, இதுக்கு வந்த ஒரு கமெண்ட்டை பாருங்களேன். தமிழர்களுக்கு பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள், அப்பம் பெயர் தெரியாதவனுங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழர்களுக்கு பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள், அப்பம் பேரு தெரியாம இருப்பா இல்லையா அவனுங்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி போட்டு லூஸ் அருணனை பங்கம் பண்ணியிருக்காரு. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நடக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.